ஹாய், நானா சார். இன்னைக்கு நாம் எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வந்து மஞ்சேரிங்கிற இடத்துல இருக்கிறோம். இந்த ஸ்தாபனத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Kerala store அப்படிங்கிறது. அப்போ இங்கே எதுக்காக நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நம்ம வந்து வெட்டுக்கல் வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம். அதே மாதிரி மட் interlock block, அது வந்து பார்த்தீங்கன்னா மட் பிரிக்கு, இது எல்லாமே வாங்குறதுக்காக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்து வாங்குறீங்க. வர்ற எல்லாருமே வந்து ஒரு பார்க்க வேண்டிய இடம் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சேரியில் உள்ள Kerala store. அப்படி இங்கே என்ன வந்து ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாம் வந்து கேரளா ஸ்டைலில் வீடு கட்ட ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் சரி, ஈகோ ஃப்ரெண்ட்லி வீடு கட்ட ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தேவையான ஓடுகள், ஜாலிகள், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நிறைய வெரைட்டி வந்து இங்கே இருக்குது. அப்போ நமக்கு தேவையான எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இதோட ஓனர் வந்து இங்கே இருக்கிறாரு. அவர்கிட்ட நம்ம அதுக்கு தேவையான தகவல்களை வந்து நாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து காமன்வெல்த் ஓடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5, 6 குவாலிட்டி. இது வந்து இதில் 6 குவாலிட்டி இருக்குது. இப்போ சார் சொல்றது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 குவாலிட்டி வரைக்கும் நல்லா இருக்கும். 5வது 6வது குவாலிட்டி வந்து தமிழ்நாட்டில் வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இது வந்து ஒன்றுன்னு பறையிறது ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான இல்லை.
ഫസ്റ്റ്
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொன்றுலையும் வந்து Kerala store அப்படின்னு சொல்லி இதை ஆளை பார்த்து விலை சொல்ற கடை கிடையாது. அதுலயே வந்து தரமா ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கிறாங்க. கேரளா ஸ்டோர்னு சொல்லிட்டு இங்க பாருங்க ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கிறாங்க. ரேட்டு கூடுனா கூட சொல்லுவாங்க, கம்மியான கம்மி சொல்லிடுவாங்க. இப்ப நான் சொல்றேனே, இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஓட்டுக்கு வந்து 68 ரூபா போட்டிருக்காங்க. ரெண்டாவது குவாலிட்டி ஓட்டுக்கு வந்து 63 போட்டிருக்காங்க. மூணாவது வந்து 58 போட்டிருக்காங்க. நாலாவது வந்து 52 போட்டிருக்காங்க. அஞ்சாவது வந்து 45 போட்டிருக்காங்க. லாஸ்ட் குவாலிட்டி 42 ரூபா போட்டிருக்காங்க. இதுல மேக்சிமம் பாத்தீங்கன்னா சில பேர் வந்து இதுல எழுத்து போட்டு வச்சிருப்பாங்க, AAI VHEன்னு போட்டு அவங்க பாசையில போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கடைகளை நம்ம வந்து நம்பி போக கூடாது. இந்த மாதிரி யார் ஓப்பனா ரேட்டு போட்டிருக்காங்களோ அந்த கடையை நம்ம என்ன செய்யலாம், நம்பி வந்து வாங்கலாம். நான் இப்ப இது வந்து ஓடு. இதுல இன்னொரு விஷயமும் சொன்னாரு, இந்த மாதிரி 2 காடி ஓடு இருந்ததுன்னு சொன்னா, ஓட்டுல 2 காடி இருந்ததுன்னு சொன்னா அது வந்து தண்ணீர் வந்து அதிகம் உள்ளுக்கு போகாது இல்ல சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ആ
இப்ப இது வந்து glaytile, அதாவது நம்ம ஊர் பாஷையில ஓடு, இது முடிஞ்சு போச்சு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சீலிங் ஓடு இல்ல, இதுக்கு எங்களை எந்த பறையும் Ceiling tiles.
ആമാ ceiling tiles. ആ
அப்போ ஓடு டைல்ஸ் தான் ஓடுன்னு வச்சுக்கோங்க இதை பொறுத்த அளவுக்கு. இப்போ இதுல என்ன சார் இந்த விவரம் பறையும்?
ഇത് ரெண்டு மெட்டீரியல் இருக்கு.
ம்
இது வந்து கிளேயில் இருக்கு. இந்த மாதிரி கிளே மெட்டீரியல்ஸ் இருக்கு.
ஆ ஆ கிளே.
இது கிளே. இது வந்து பவுடர் மெட்டீரியல் இருக்கு.
Okay, powder material.
Powder material இருக்கு.
Okay.
இது பவுடர் வந்து ஃபினிஷிங் ஜாஸ்தி.
ஆ
கிளேல வந்து ஃபினிஷிங் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஆனா ஸ்ட்ரென்த் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும்.
ஆ கிளேன்னு பறிஞ்சா இது மண்ணானோ?
மண்ணு மண்ணு மண்ணை அரைச்சு அதுல எக்ஸ்ட்ரூடா வந்து அதுல ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறது.
மண். ஆ
இது மண்ணு நம்ம புட்டு மாதிரி பொடிச்ச மண்ணுல பின்ன கொஞ்சம் தண்ணி ஸ்ப்ரே பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறது.
ஓகே ஓகே. ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ ஆஹா,
ஃபினிஷிங் ஜாஸ்தியா இருக்கும். ஆனா இது வந்து ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியா இருக்கும்.
ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியாக இருக்கும்,
ஆனா இப்போ ஃபினிஷிங் ஜாஸ்தி இருக்கிறதுக்கு தான் மற்ற மக்கள்.
மக்கள் விரும்புறாங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னா glaytile தான். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மண்ணை குழைச்சி நம்ம பானையெல்லாம் செய்வோம்ல, இல்ல அதொக்க செய்யற மாதிரி மண்ணை குழைச்சிட்டு வந்து ஒரு டிசைன் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறது.
ஆமா ஆமா,
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மண்ணு பொடியை வச்சு லேசா தண்ணி தெளிச்சு ஒரு சைனிங்கா ரெடி பண்ற ஓடு. இதுல வந்து ரெண்டு விதம் இருக்குது. இப்ப ஸ்ட்ராங் எது இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஓடு தான், மண்ணு குழைச்சி செய்யற ஓடு தான் வந்து இது இருக்கும், ஸ்ட்ராங் இருக்கும்.
ஸ்ட்ராங்கா இருக்கும், இந்த ஃபினிஷிங் இருக்கும்.
இப்ப இது பாத்தீங்கன்னு சொன்னா பினிஷிங் இருக்கும், அழகா இருக்கும்.
ஒரு 34 ரேட்ல இருக்கும். ஆ
உண்டாகும். இது வேற அதுன்னு அனுசரிச்சு ரேட் உண்டாகும்ல.
ஆமா ஆமா
இப்ப இது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 30 ரூபாயில இருந்து 34 ரூபாய்க்குள்ள வந்து ரேட் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த அதோட மாடல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர் டிசைன் இருக்கு. தமிழ்நாட்டுக்காரங்களாம் வந்து ஃப்ளவர் டிசைன் தான் இஷ்டப்பட்டு வாங்குவோம்ல.
ஆ ஆமா ஆமா.
தமிழ்நாட்டுக்காரங்களாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து பூ டிசைன் தான் நம்ம வந்து பார்த்து வாங்குவோம்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க, அதுல நிறைய வந்து டிசைன் இருக்கு. இப்போ இதுல வந்து எத்தனை டிசைன் சார் உண்டாகும்? இதுல
வந்து ஒரு 25 டிசைன்ஸ் இருக்கும்.
25 டிசைன் வந்து இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சார் வந்து சீலிங் ஓடு வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி காமிச்சு கொடுக்குறேங்கிறாங்க. காமிச்சு கொடுங்க.
சீலிங் டைஸ் ரெண்டு விதம் இருக்கு.
ஆ
ரெண்டு விதம்னா ஒன்று இந்த மாதிரி சீலிங் டைஸ் இருக்கு.
ஆ ஆ ம்
12 12 பிளெயின்ல இந்த மாதிரி டிசைன் இருக்கு. இது வந்து நம்ம ஸ்கொயர் பைப்புக்கு மேல
ம்
കൂടുതൽ இடத்திலும் 2க்கு 3/4 அல்ல 1.5க்கு 3/4 ஸ்கொயர் பைப்பு போட்டு இந்த மாதிரி போடுவா.
ம் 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 இருக்காங்க.
இது வந்து டி சேனல் இங்கே இருக்கு. டி சேனல் டி சேனல் அது மாதிரி തന്നെ ஹேட்ச் டாட்டோட ஹேட்டிന്റെ சேனல் இருக்கு.
ம் ம் ம்
அதுக்கு மேல இந்த மாதிரி டிசைன் போடும். இந்த மாதிரி டிசைன் போட்டா இதுக்கு விட்டு கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும், ஃபினிஷிங் நல்லா இருக்கும்.
ம் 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 ம்
இது இந்த மாதிரி போடலாம். நமக்கு அடின்னு பார்க்கும்போது
நல்ல டிசைன் இருக்கு.
இந்த பட்டிகா புறத்துக்கு காணாது, நம்ம அடின்னு காணாது.
ம் காணல. ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
இது மட்டும்தான் பார்ப்பேன். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இந்த லைனும் காணும், பின்ன அப்புறம் இந்த லைனும் காணும்.
ம் காணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சீலிங் ஓடில் வந்து ரெண்டு டைப் வருது. ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி டைப்பு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளெயின் ஓடு. பிளெயின் ஓடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பைப்பு கொடுத்ததுக்கப்புறம் இது வந்து 1க்கு 3/4 இல்லை, 1.5க்கு 3/4.
ஒன்னரைக்கு முக்கால்.
இந்த பைப்பு பார்த்தீங்க சொன்னால் 1.5க்கு 3/4 வந்து இப்போ இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரியும் வச்சிடலாம். இப்போ இந்த ஓடு பிளைன் ஓடு வாங்கணும்னு சொன்னால் அது கீழே வந்து பைப்புன்ற பேர் என்ன?
டீ சேனல்.
டி சேனல்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி டி சேனல்ல வந்து நம்ம அடியில இந்த மாதிரி கொடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம அடியில கொடுத்துட்டோம்னு சொன்னா இந்த பைப்பு இருக்கு பாருங்க, இந்த பைப்பும் அதுக்கப்புறம் இந்த பைப்பு ரெண்டுமே தெரியாது, வெறும் ஓடு மட்டும்தான் தெரியும். சின்னதா வந்து ஒரு காடி தெரியும்னு சொல்லி சொல்றாங்க.
നമ്മൾ സീലിംഗ് போடும்போது இந்த மாதிரி போட்டால் சாதாரண ஓடுகளெல்லாம் വെക്കുന്നത് ഇങ്ങനെയാണ് വെക്കുക.
ஆ ஆ ஆ ஆ
இப்படியே വെച്ച് വരും.
ஆ ஆ ஓகே.
இந்த கேப்பில் വെച്ച് വരും.
ம்
இது இதுக்கு விட்டு கொஞ்சம் கூட நல்லா இருக்கும்.
ம் ம்
இந்த மாதிரி போட்டால் ஏர் சர்க்குலேஷன் கூடுதல் கிடைக்கும்.
ஆ
நமக்கு வயரிங், எலக்ட்ரிக்கல் வயரிங், பிளம்பிங் எல்லாம், எலக்ட்ரிக்கல் வயரிங் எல்லாம் போகிறது இதுக்குள்ள போகலாம்.
உள்ளுக்கு கொடுத்துடலாம். ஆ
ஆனா இது இங்க வந்து எக்ஸ்ட்ரா கேப் இருக்கனால ரொம்ப ஹீட்டு கம்மியா வரும்.
ஹீட்டு ஆகாது. Okay okay. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து பிளைன் ஓடு போட்டோம்னு சொன்னால் சார் சொல்கிறாங்க, இப்போ இந்த சேனலுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு வந்து கேப் இருக்கு.
கேப் இருக்கும்.
இப்போ இந்த கேப்பில் வந்து அடியில் அந்த ஓடு போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே இந்த ஓடு போட்டோம்னு சொன்னால் இந்த கேப்பில் வந்து பாருங்க, என் கை போகுது பாருங்களேன், இந்த கேப்பில் வந்து நம்ம வந்து ஒயரிங் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து இந்த ஓட்டில் இறங்குற ஹீட்டு சூடு வந்து அடியில் உள்ள கேப் இருக்கிறதால வந்து சூடு கம்மியாக இருக்கும், ஹீட்டு வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்
இப்போ நம்ம வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி வீடு கட்டுற ட்ரெடிஷ்னல் வீடுலாம் கட்டுறோம்ல, அவங்களுக்கு வந்து சூடு குறவாக்குறதுக்கு இது ஒரு நல்ல ஐடியா தான் இல்லை சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நல்ல ஐடியா, நல்ல நல்ல ஐடியா.
நல்ல பக்காவான ஐடியா, இதை வந்து செயல்படுத்தலாம்.
இதுக்கு வேறொரு வித்தியாசம் கூடி இருக்கு. இது இப்போ நம்ம சாதா ட்ரெடிஷ்னல் ரூஃபிங் டைல்ஸ் போடும்போது தான் இது இது இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லு.
ஆமாம். ஆ ஆ
ஆனா இதுக்கு வந்து நம்ம சைனீஸ் ரூஃபிங் டைல்ஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி ரூஃபிங் டைல்ஸ், இந்த மாதிரி ரூஃபிங் டைல்ஸும் போடுறதுக்கும் இது டபுள் லேயர் வேணும்.
ஆ இந்த மாதிரி ரூஃபிங். ஆ ஆ ஆ
டபுள் லேயர்னா இது இப்படி போட்டு
ஆ
இது டபுள் லேயர் பட்டி கொடுத்துட்டு வேணும் கொடுக்கானு.
ம் ம் ம்
இது இந்த மாதிரி சைனீஸ் ரூஃபிங் டைல்ஸ் போடலாம்.
ஆ ம்
ஆனா இதுக்கு பதிலா நம்ம கேரூஃப் டைல்ஸ் இருக்கு.
ம் ம் ம்
கேரூஃப் டைல்ஸ்னா நம்ம சீலிங்கோட இதுக்கு மேலேயும் போடலாம்.
ஆ
நம்ம சாதா seeling tiles போடும்போது இந்த டைல்ஸ் இந்த சீலிங் டைல்ஸ்க்கு மேலே போடுறதுக்கு கொஞ்சம் ரிஸ்கா இருக்கும்.
ம் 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 ம்
ஆனா கேரூஃப் டைல்ஸ் வந்து இதுக்கு மேலேயும் போடலாம்.
இது வந்து இங்க எட்ஜ் கட்டிங் இருக்காது, இந்த மாதிரி எட்ஜ் கட்டிங் இருக்காது.
ம் ஆ ஓகே ஓகே.
இந்த டைல்ஸ்னா சைஸ் கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஆனாலும் நம்ம இந்த ரீப்பர் போட்டு கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஆனாலும் இதுக்கு பரவாயில்ல, இது ஒரு பிரச்சனை இல்லை.
ம் ஆ ஒரு பிரச்சனை இல்லை. ஆ ம்
இது இப்படியே இருக்கும், நல்லா சூப்பரா இருக்கும்.
ஆ ஆ
இது இந்த இதுக்கும் போடலாம், நம்ம டாட்டாவோட ஹேட் சேனல் இருக்கு அதுக்கும் போடலாம்.
ஆ ம்
நம்ம இந்த மாதிரி போட்டோம், இந்த சீல் டைல்ஸ் இந்த மாதிரி போட்ட இதுக்கும்
ம் போடலாம்.
போடலாம்.
எல்லா இதுக்கும் வந்து மேட்ச் ஆகும். இப்போ கே டைலுங்கிறது வந்து நம்மளை உங்களோட சொந்த டைலானோ?
ஆமா ஆமா. இது வந்து கிளே மெட்டீரியல்
ஆ
வந்து ஒரு 430 கிலோ வெயிட் தாங்கும்.
தாங்கும். ஆ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கே ரூஃப் இவங்களோட வந்து சொந்த தயாரிப்பு. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த செராமிக் டைல்ல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கார்னர் பாருங்களேன், இந்த கட்டிங் வந்து இருக்கும். இதுல வந்து கட்டிங் இருக்காது. இவங்க வந்து ஓடு ரொம்ப காலமா வியாபாரம் பண்ண அனுபவத்தை வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, இவங்களா ஒரு ஸ்பெஷலான ஓடு ஒன்று தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுல என்ன ஸ்பெஷல்னா, ஒன்று வந்து கட்டிங் இருக்காது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி நம்ம கீழே போட்டோம் பாருங்க பிளைன் ஓடு, இந்த பிளைன் ஓட்டுக்கு மேல சர்வ சாதாரணமா ரெண்டு ஆணி இந்த அங்க கொடுத்துருக்கு பாருங்களேன், இந்த ஸ்டீல் ஆணி காங்கிரீட் ஆணியை கொடுத்துட்டு இப்படி வச்சுட்டா என்ன செஞ்சது, வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த அடியில் அதே மாதிரி இந்த மாதிரி கொடுத்துடலாம். இது வந்து இந்த மாதிரியும் கொடுத்துடலாம். இப்ப சீலிங் ஓடு அடியில இருக்கிறதுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சீலிங் ஓடு வந்து மேல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலேயும் தான் சொல்றாங்க பாருங்க.
அதுக்கு மேலும் போடலாம்.
சாதாரணம் இது யாரு வேணையும் இடம்ல, பணியறியணும்னு கூடி அத்தனை அவசியம் இல்லை.
ஆமாம்.
கீழே இருந்து போகணும், மேல இருந்து வரக்கூடாது. கீழே இருந்து இங்க பாருங்களேன், அவ்வளவுதான். எனக்கு ஓடு போடலாம் தெரியாது, இப்ப சார் போட்டு காமிச்சாரு, அதுக்கு பின்ன ஃபாலோ பண்ணிட்டேன், அவ்வளவுதான். நான் இப்போ ஓடு மாற்ற ஆளா மாறியாச்சு, அவ்வளவுதான். இப்ப இது வந்து ஒரு ஸ்பெஷல் சொல்றேன் என்னன்னா, 450 கிலோ இங்க பாருங்க, தட்டி காமிக்கிறேன்.
Load bearing capacity
load bearing capacity வந்து 450 கிலோ வந்து வெயிட்டு தாங்கும்.
430.
அதுக்காக மேலே இருந்து தேங்காய் உளுந்தா உடையுமான்னு கேட்காதீங்க, அது உடையும் இல்ல.
உடைய உடைய.
அது என்ன, அதோட ஃபோர்ஸ் அப்படி, அது வர்ற வேகம் அப்படி.
ஆமாம் ஆமாம்
நம்ம சாதாரணமா வந்து 450 கிலோ ஏறி நின்னா உடையாது. ஆனா வந்து தேங்காய் அந்த மாதிரி மேலே இருந்து வந்து விழுந்தாலும் அது உடையும். அது துப்பாக்கியில இருந்து குண்டு வர்ற மாதிரி இல்ல, அது மாதிரி அது உடையும்.
ஆமாம்.
அப்ப அந்த மாதிரி வந்து 450 கிலோ தாங்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, இப்போ இது நம்மள கே ரூஃப், இது எங்களோட ஸ்பெஷலு, இஷ்டப்பட்டு வாங்க.
கேர் ஆஃப். ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ம்
இது கிளே தானே, இது கிளே ஆனதுனால ஹீட் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இது வந்து கிளே ரூஃபுங்கிறதால வந்து ஹீட்டும் கம்மியா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் Roman Spanish இதுக்கு ஒரு ஸ்பெஷலு.
Clay material, clay.
பார்க்கறது கொஞ்சம் எப்படி இருக்குது, ஆனா முழுக்க முழுக்க வந்து மண்ணால் செய்யப்பட்ட ஒரு ஓடு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கஸ்டமர்கிட்ட ரேட் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. விலையை கேட்டா கொஞ்சம் பயங்கரமா தான் இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு ஒர்த்து இருக்கும்ல. இப்ப இது வந்து நானா தான் கேக்குறேன், இதோட ரேட்டு எத்தனை சார்? இது 280 ரூபா சொன்னாங்க.
280.
பாக்குறதுக்கு வந்து என்னமோ பழைய ஓடு உண்டாகும்ல, கறி பிடிச்ச ஓடு மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
என்ன ஸ்பெஷல் இது அப்படிங்க?
இது ஒரு ஆன்டிக் லுக் இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஆனால் கிளேனால ஸ்ட்ரென்த்தும் இருக்கு. அப்புறம் இதுக்கு மேலே பாயில் பூப்பல் வராது.
ஆ
அப்புறம் சூடு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
சூடு ரொம்ப கம்மியா இருக்கு. முழுக்க முழுக்க மண்ணால் ஆன டைலு சார் சொல்றாரு. இதுல வந்து பாயல் பூப்பல்னா வந்து இந்த மழை அதிகமா பெஞ்சா அந்த பாசா முடிக்கும்னு சொல்லுவோம் தமிழ்ல, அந்த மாதிரி இருக்காது.
ஆமாம்,
ஒரு ஓடு வந்து 250 ரூபா. அப்ப ஹையஸ்ட் ஓடு இருக்கு, நல்ல ஹை குவாலிட்டி ஓடு.
இதுக்கு மேலே இருக்கு.
இதுக்கு மேலே உண்டோ.
ஆமாம் ஆமாம்
மனுஷன் ஒரு மணி நேரம்னாலும் சலிக்காம விளக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து இல்லை, இப்போ குறைச்சி முன்னிலே எத்தனை சமயம் ஆயிட்டு உண்டாகும், குறைய ஆயிட்டுட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
அவர் வந்து விளக்கம் கேட்க கேட்க சொல்றாங்க. சில பேர் டென்ஷன் ஆயிடுவாங்க. இவர் வந்து டென்ஷன்லாம் ஆகல, வந்து நல்லபடியா வந்து கஸ்டமரை வந்து அட்டன் பண்றாரு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.